அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது சென்னை திருவான்மியூரில் உள்ள மருந்தீஸ்வரர் திருக்கோயில். இதுவரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். சிவபெருமானின் தேவாரம் பாடல் பெற்ற சிவாலயங்களில் இது 258வது தேவாரத்தலம். தேவாரம் பாடல் பெற்ற தொண்டை நாட்டு திருத்தலங்களில் இது 25வது திருத்தலம். இத்திருத்தலத்து மூலவர் மருந்தீஸ்வரர், உற்சவர் தியாகராஜர், தாயார் திரிபுர சுந்தரி, தல விருஷம் வன்னி மரம். எல்லாமே இந்த பதிவில் முழுமையாக இருக்குங்க. முழு வீடியோவும் பாருங்கள். சிவபெருமான் இங்கே சுயம்புமூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். சிவபெருமானுக்கு இத்திருத்தலத்தில் பல பேர் உண்டு. மருந்தீஸ்வரர், ஔஷதீஸ்வரர், வேதபுரீஸ்வரர், பால்வண்ணநாதர். லிங்க திருமேனி சற்று வடபக்கமாக சாய்ந்துள்ளது. தாயார் திரிபுர சுந்தரி, சொக்கநாயகி, சுந்தரநாயகி. திருக்கோயிலுக்கு பஞ்சதீர்த்தம் உண்டுங்க. திருக்கோயிலை வழிபட்டோர் அப்பர், சம்பந்தர், சேக்கிழார், வான்மிகி முனிவர், அகத்தியர், பிருங்கி முனிவர், சூரியன், வேதங்கள், தேவர்கள், காமதேனு. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயிலுங்க இது. இந்த கோயிலில் வந்து வேண்டிக்கிட்டால் எந்த நோய்னாலும் நிச்சயம் குணமடையுங்க. அப்பேற்பட்ட திருக்கோயிலுங்க இது. இந்த கோவிலில் விபூதி பிரசாதம் உண்டால் தீராத நோய்கள் தீரும், பாவங்கள் தீரும். சிவன் காட்சி தந்த வன்னி மரத்தை சுற்றி வணங்கிட முக்தி கிடைக்குங்க. தன்னை வணங்கி திருந்திய வால்மீகிக்கு சிவபெருமான் வன்னி மரத்தடியில் காட்சி தந்தார். அப்போது வால்மீகி இறைவனிடம் வேண்டியதற்கேற்ப அவரது பேரிலேயே இத்திருத்தலம் விளங்குகிறது. பிரகாரத்தில் அகத்தியர் வால்மீகிக்கு சிவபெருமான் காட்சி தந்த வன்னி மரம் உள்ளது. இவ்விடத்தில் பங்குனி பிரம்மோற்சவத்தின் போது அகத்தியருக்கு காட்சி தந்த வைபவ நிகழ்ச்சி மிகவும் விமர்சையாக நடக்கப்படுகிறது. அகத்திய முனிவர் இங்கு வந்து சுவாமியை வணங்கி தவம் செய்தார். அவருக்கு வன்னி மரத்தடியில் காட்சி தந்த சிவபெருமான் உலகில் தோன்றியுள்ள நோய்களுக்கு உண்டான மருந்துகளை குறித்தும் மூலிகைகளின் தன்மைகள் குறித்தும் உபதேசம் செய்தார். எனவே இத்திருத்தலத்து ஈசன் மருந்தீஸ்வரர் என அழைக்கப்பட்டார். இந்த கோயிலில் சிவபெருமான் வந்து மேற்கு திரும்பியபடி இருப்பார். அது ஏன்னு சொல்கிறேன். அபய தீட்சிதர் எனும் பக்தர் ஒருவர் சுவாமியை வழிபட வந்தபொழுது கடும் மழை பெய்ததால் வெள்ளப்பெருக்கு ஏற்படவே அவரால் நீரை கடந்து சுவாமியை காண வர முடியவில்லை. அவர் சுவாமிக்கு பின்புறம் இருந்ததால் சுவாமியின் முதுகு பகுதியை மட்டும்தான் அவரால் தரிசிக்க முடிந்தது. வருத்தம் கொண்டு அவர், சிவனே, உன் முகம் கண்டு தரிசனம் செய்ய அருளிட மாட்டாயா என வேண்டினார். அவருக்காக சிவன் மேற்கு திரும்பி காட்சி தந்தார். இதனால் இங்கு சிவபெருமான் மட்டும் மேற்கு நோக்கி காட்சி தருகிறார். அம்பாள் சுவாமிக்கு பின்புறமாக தெற்கு நோக்கியும் முருகன், விநாயகர் ஆகியோர் கிழக்கு நோக்கியும் காட்சி தருகிறார்கள். மிக மிக விசேஷமான திருத்தலம். எந்த நோயாக இருந்தாலும் இங்கே வந்து சுவாமியை நம்ம வழிபட்டு போனோன்னா அந்த நோய்கள் குணமடைய சுவாமி நமக்கு நிச்சயம் அருள் புரிகிறாருங்க. இங்கே உள்ள விபூதி பிரசாதத்தை வாங்கிட்டு போய் நம்ம சாப்பிட்டோன்னா நிச்சயம் நமக்கு எந்த வித நோயாக இருந்தாலும் அது குணமடையுங்க. முழு நம்பிக்கையோடு நம்ம சுவாமியை வழிபட்டோம்னா நிச்சயம் நமக்கு எந்த கஷ்டமும் வரவே வராது.
வசிஷ்ட முனிவர் செய்த சிவபூஜைக்காக இந்திரன் தன்னிடம் இருந்த காமதேனுவை கருடன் அனுப்பி வைத்தார். பூஜை நேரத்தில் காமதேனு பால் சுரக்காமல் தாமதம் செய்யவே கோபம் கொண்ட முனிவர் அதனை புனிதத்தன்மை இழந்து காட்டு பசுவாக மாறும்படி சாபமிட்டார். கலங்கிய காமதேனு தனக்கு சாப விமோச்சனம் கேட்க இத்திருத்தலத்தில் வன்னி மரத்தடியில் சுயம்பு லிங்கமாக உள்ள சிவபெருமானை வணங்கினால் விமோச்சனம் உண்டு என்றார். அதன்படி இங்கு வந்த காமதேனு சுயம்புவாய் இருந்த சிவபெருமான் மீது தினசரி பால் சுரந்து விமோச்சனம் பெற்றது. இதனால் இங்குள்ள இறைவன் பால்வண்ணநாதர் என்று அழைக்கப்பட்டார். கொள்ளைக்காரனாக இருந்த வால்மீகி முனிவர் திருந்திட எண்ணம் கொண்டு இங்குள்ள சிவபெருமானை வணங்கி வந்தார். ஒருமுறை அவர் சிவனை தரிசிக்க வந்தபொழுது அவரை கண்டு பயந்த காமதேனு ஓடியது. அப்பொழுது இங்கிருந்த லிங்கத்தை அறியாமல் மிதித்ததால் சுவாமியின் மேனியில் தடம் பதிந்தது. இன்றும் கூட சுவாமியின் தலையிலும் மார்பிலும் பசு மிதித்த தடம் இருக்கிறது. வேதங்கள் வழிபட்ட திருத்தலம் இது. தேவர்களும் சூரியனும் பிருங்கி முதலியோர் வழிபட்ட திருத்தலம் இது. சுயம்புலிங்க உருவில் தீண்டா திருமேனி பால் போன்று வெண்மையாக உள்ளது. அதனால் இறைவனுக்கு பால்வண்ணநாதர் என்ற பெயருண்டு. வடமேற்கு மூலையில் உள்ள வன்னி மரமே இத்திருத்தலத்தின் தல விருட்சம். வன்னி மரத்தடியில்தான் அகத்தியருக்கு இறைவன் திருமண காட்சி அளித்தார். சுவாமிக்கு பால் அபிஷேகம் மட்டுமே செய்யப்படுகிறது. பஞ்சாமிர்தம் முதலான பிற அபிஷேகங்கள் அனைத்தும் ஆவுடையாருக்கே செய்யப்படுகின்றது. சூரியன் இத்திருத்தலத்து பெருமானை அர்த்த ஜாமத்தில் வழிபட்டதாக வரலாறு உள்ளதால் பெருவிழாவில் கொடியேற்றம் அர்த்த ஜாமத்தில் தான் நடைபெறுகிறது. விழா காலங்களில் சுவாமி புறப்பாடு காலை மாலைகளில் சந்திரசேகரரும் பஞ்சமூர்த்திகளும் மட்டுமே. தியாகராஜா புறப்பாடு பகலில் கிடையாது, இரவில் மட்டுமே நிகழ்கிறது. வெளியூர்லலாம் வந்து இந்த கோயிலில் வந்து சுவாமியை தரிசிச்சுட்டு போகிறாங்கங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம். எந்த நோயாக இருந்தாலும் இங்கே இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டா, மருந்தீஸ்வரர்கிட்ட வேண்டிக்கிட்டா நிச்சயம் குணமடையுது. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, வெளியூர்லேருந்தும் வந்து இங்கே மருந்தீஸ்வரரை பார்த்துட்டு போகிறாங்கங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது நிச்சயம் இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவார். சென்னை திருவான்மியூர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் மருந்தீஸ்வரர் கோயிலும் வால்மீகி முனிவருக்கும் கோயில் உண்டுங்க. நல்லதே நடக்கும், நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.